எடப்பாடி பழனிசாமிக்கு நாட்டு நடப்பும் தெரியவில்லை, மண்டையில் மூளையும் இல்லை என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சாடியுள்ளார். திருவொற்றியூரில் திருமண நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், கலைஞர் உருவம் பொறித்த நாணயம் இந்தியில் உள்ளது என எடப்பாடி பழனிசாமி கூறியிருப்பதை சுட்டிக்காட்டினார். எடப்பாடி பழனிசாமிக்கு நாட்டு நடப்பு தெரிய வேண்டும் அல்லது மண்டையில் மூளையாவது இருக்க வேண்டுமென்று சாடிய அவர், எல்லா தலைவர்களின் நாணயத்திலும் ஹிந்திதான் இடம்பெற்றிருக்கும் என்றார். இப்படி ஒரு எதிர்க்கட்சி தலைவர் நமக்கு வந்து வாய்த்துள்ளார் என்றும் அவர் சாடினார்.
ஒருத்தர் இருக்கார், எதிர்க்கட்சி தலைவர்னு ஒருத்தர் இருக்கார் இங்கே தமிழ்நாட்டில். அவர் நேற்று பேட்டி கொடுக்குறாரு. என்னன்னா, நாணயம் வெளியிடுறாங்க, இந்தியில் இருக்குது, தமிழில் இல்லை. தமிழ் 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 தமிழ்னு முழங்குறாங்களா, இந்தியில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. முதல்ல ஒன்று அரசியல் தெரிஞ்சிருக்கணும், இல்லை நாட்டினுடைய நடப்பு புரிஞ்சிருக்கணும், இல்லை மண்டையில் மூளையாவது இருக்கணும்.
ஜெயலலிதாவுக்கு ஒரு இரங்கல் கூட்டம் நடத்தாத அதிமுகவினருக்கு கலைஞர் நாணயம் வெளியீட்டு விழாவை விமர்சிப்பதற்கு அருகதை இல்லை என்றும் அவர் சாடினார். எடப்பாடி பழனிசாமி போன்று ஊர்ந்து சென்று பதவி வாங்கும் பழக்கம் திமுகவிற்கு கிடையாது என்றும் அவர் தெரிவித்தார். பாஜகவுடன் எந்தவிதமான ரகசிய உறவும் வைத்துக் கொள்ள வேண்டிய தேவை திமுகவுக்கு இல்லை என்றும் மு க ஸ்டாலின் தெரிவித்தார்.